வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயக செய்திகள் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான tamil பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை ஆதரிக்கப் போவதில்லை என இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கருத்துரைத்த இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் என்பவர் ஒரு சமூகத்தை மாத்திரம் பிரதிநிதித்துவப்படுத்துபவராக இருக்கக்கூடாது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்த ஒரு வேட்பாளரும் சகல சமூகத்தினருக்காகவும் முன்னிலையாக வேண்டும். இந்த நிலையில் ஒரு சமூகத்தை மாத்திரம் மையப்படுத்தி வேட்பாளரை நிறுத்தக்கூடாது என்ற அடிப்படையில் tamil பொது வேட்பாளர் என்ற கருத்தை ஆதரிக்கவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வீழ்ச்சி கண்டுள்ள இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் 373வது கட்டமாக கொழும்பு 6 பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு 12 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கிய பின்னர் கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சமூகத்தில் முரண்பாடுகளை உருவாக்காமல் சமாதானம், நல்லிணக்கம், சகோதரத்துவம் மற்றும் நட்புடன் இணைந்து செயல்பட வேண்டும். இதன் மூலம் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர்களின் விசேட கூட்டம் அத்துருகிரியவில் உள்ள சுதந்திர கட்சியின் தேர்தல் செயல்பாட்டு அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா முச்சக்கர வண்டியில் வந்திறங்கினார். இது தொடர்பில் அங்கிருந்த ஊடகவியலாளர்கள் வினாவிய போது தேர்தல் சட்டங்கள் அமலில் உள்ளதால் அந்த சட்டங்களுக்கு மதிப்பளித்து அரச வாகனங்களை பயன்படுத்தாது முச்சக்கர வண்டியில் வந்துள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தெரிவித்தார். மேலும் தேர்தல் சட்டங்களை அனைவரும் கடைபிடிப்பது நல்ல நடைமுறை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர்களின் இந்த விசேட கூட்டத்தில் அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 5 நாட்களில் வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி நிதி மோசடியில் ஈடுபட்ட 12 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டார், நியூசிலாந்து, மலேசியா மற்றும் கனடா ஆகிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் நிதி மோசடியில் ஈடுபட்ட குழுவில் 5 பெண்களும் அடங்குவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் மொத்த மருந்து தேவையின் 90% எதிர்வரும் ஆண்டிலிருந்து உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்வதற்கு எதிர்பார்ப்பதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் பயன்படுத்தப்படும் 200க்கும் மேற்பட்ட மருந்து வகைகள் தற்பொழுது உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த தொகை மொத்த மருந்து தேவையில் 25% ஆகும். இதற்கிடையில் மருந்து பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் வேட்பாளர் தொடர்பான தீர்மானம் எதிர்வரும் திங்கட்கிழமை இடம்பெறவுள்ள அரசியலமைப்பு குழு கூட்டத்தின் போது எட்டப்பட உள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பொதுச் செயலாளர் சாகர கரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். கட்சியின் அரசியல் குழு கூட்டம் எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 1 மில்லியன் புதிய தொழில் முனைவோரை உருவாக்க நடவடிக்கை எடுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் ஹம்பக ஹனேமுல்ல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். வணிக முகாமைத்துவம், கணக்கியல் மற்றும் பொருளாதாரம் ஆகியவற்றிற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். புதிய படைப்பாளர்களுக்கு உரிய இடத்தை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும். புதிய தொழில் முயற்சியாண்மைகளை ஊக்குவிக்க சாதாரண செலவுகளுக்கான அணுகலை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும். பட்டப்படிப்பை முடித்தவுடன் அரசு துறையில் வேலை தேடி அரசியல் நட்பு வட்டாரங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கு பதிலாக ஒவ்வொரு பிள்ளைகளும் சொந்த காலில் நிற்பதற்கு தேவையான தன்னம்பிக்கை மிக்க சூழலை உருவாக்கி தருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இதன்போது தெரிவித்துள்ளார். நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தலை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கையொப்பத்துடன் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு கோரப்பட்டுள்ளது. குறித்த தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை திங்கட்கிழமை முதல் செலுத்த முடியும் எனவும் குறித்த வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை இன்று முதல் செலுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை இன்றிலிருந்து எதிர்வரும் 14ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்த ஏனைய நாட்களில் செலுத்த முடியும் எனவும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் அறிவிக்கப்பட்டுள்ளது. காலை 8:30 முதல் பிற்பகல் 4:15 வரை கட்டுப்பணத்தை செலுத்த முடியும். 14ஆம் தேதி காலை 8:30 முதல் நண்பகல் 12 மணி வரை கட்டுப்பணத்தை செலுத்த முடியும் என அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் வேட்பாளர் 50,000 ரூபாயையும் வேறொரு அரசியல் கட்சி ஒன்றினால் அல்லது வாக்காளர் ஒருவரினால் பெயர் குறித்து நியமனம் செய்யப்பட்ட வேட்பாளராயின் 75,000 ரூபாயை செலுத்த வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் வேன் ஒன்றும் உந்துருளி ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் நேற்று முன்னதினம் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் சங்கானை பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாய் ஒருவரே உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த மற்றொரு பெண் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இருவர் தப்பியோடியுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. tamil முற்போக்கு கூட்டணியின் அரசியல் குழு கூட்டம் எதிர்வரும் 2ஆம் தேதி கொழும்பில் இடம்பெறவுள்ளது. இதன்போது எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட உள்ளதாக tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். உத்தேச ஐக்கிய மக்கள் கூட்டணியின் சட்ட ரீதியாக இணைந்து அதனுடன் புரிந்துணர்வு ஏற்படுத்துவது போன்ற விடயங்கள் தொடர்பில் இதன் போது ஆராயப்பட உள்ளது. அத்துடன் ஏலவே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுடன் tamil முற்போக்கு கூட்டணி ஏற்படுத்திக் கொண்டுள்ள உடன்படிக்கையின் உள்ளடக்கங்கள் குறித்தும் அவதானம் செலுத்தப்பட உள்ளதுடனும் tamil முற்போக்கு கூட்டணி வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளராக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் சார்பில் அவரது சகோதரன் சன்னா விக்ரமசிங்கா, ஜனாதிபதி சட்டத்தரணி ரெனால்ட் சி பெரஹெரா மற்றும் சட்டத்தரணி எஸ் டி சில்வா ஆகியோர் ராஜகிரி தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். இதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதை உறுதி செய்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அனைவரது பாதுகாப்பையும் சிறந்த முறையில் உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என பாதுகாப்பு ராயாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். பாதுகாப்பு விவரங்களுக்கான அமைச்சர்களின் ஆலோசனை குழு நாடாளுமன்றத்தில் கூடிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியலமைப்பு மற்றும் பொதுமக்களின் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படும் வகையில் இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது இது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நாட்டின் பாதுகாப்பிற்காக மக்களை கொல்ல இஸ்ரேலுக்கு உரிமை இல்லை என அமெரிக்கா துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவை வாஷிங்டனில் சந்தித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தான் ஜனாதிபதியானால் இந்த விடயத்தில் மௌனங்காக்க தயாரில்லை எனவும் அமெரிக்கா துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ள நிலையில் பிரான்சின் அதிவேக தொடருந்து மார்க்கத்தில் தொடர்ந்தும் தீப்பரவல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இது இணையதள வலைப்பின்னலை முற்றாக முடக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட பாரிய தாக்குதல் என தொடருந்து நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது திட்டமிடப்பட்ட ஒன்றிணைக்கப்பட்ட தாக்குதல் என பிரான்சின் போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்கள் காரணமாக 8 லட்சம் தொடருந்து பயணிகள் பாதிப்படைந்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. தொடருந்து சேவைகளை வழமைக்கு திரும்பும் வரையில் தொடருந்து நிலையங்களுக்கு அப்பால் செல்லுமாறு பயணிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 10,000த்திற்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் விசேட மிதக்கும் படகுகள் மூலம் விழா நடைபெறும் இடத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதிலும் தற்பொழுது HIV தொற்று அதிகரித்து வரும் நிலையில் தென்னாப்பிரிக்கா அதற்கான மருந்தை கண்டுபிடித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தென்னாப்பிரிக்காவின் கேப்டவுன் பல்கலைக்கழகத்தின் HIV மையத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் HIV தடுப்பு மருந்துக்கான ஆய்வை நடத்தினர். அதன்போது கண்டுபிடிக்கப்பட்ட குறித்த தடுப்பு மருந்தானது 100% செயல்திறனை கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. 6 மாதத்திற்கு ஒன்று என ஊசி மூலமாக செலுத்திக் கொள்ள வேண்டிய இந்த மருந்து HIV தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து விரைவில் குணமடைய செய்யும் சாத்தியக்கூறுகளை கொண்டுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். சரி நேர்களே, தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு இதுவரை நேரமும் நமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் இந்த விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.